வாங்க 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 வாங்க. ஆ நான் நல்லா இருக்கோம். கண்ணு, உங்கள் பேர்?
முருகானந்தன்.
உங்கள் பேர்?
விஜயகுமாரி.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
மலேசியாலேருந்து வரோம்.
நம்ம
மலேசியாவிலேருந்து வரீங்க. உங்களுக்கு எப்படி இந்த கோவில் பற்றி தெரிஞ்சது?
இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் பார்த்து
இன்ஸ்டாகிராமில்
இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க. நீங்கள் இப்போ அம்மனை வந்து நம்ம salem samayapuram மாரியம்மனை பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு எப்படி தோணுது உங்கள் மனசுக்கு?
நாங்கள் காலையில் வந்தோம்.
ம்
எங்களுக்கே ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. உங்களை மாதிரி இருக்கவங்க நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து வந்து நம்பிக்கையோடு கும்பிடுறாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு நல்லதே நடந்துக்கிட்டு இருக்குது.
அவ்வளோ தூரம் இருந்து வரோம், கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. நீங்கள் வந்து மனசார வேண்டி, அம்மா எங்களுக்கு ஒரு குழந்தை வரத்தை சீக்கிரமே கொடுக்கணும், உங்களை நம்பி நாங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அம்மா உங்களை கைவிட மாட்டாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் நீங்கள் நல்ல செய்தி சொல்லணும்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு.
எங்களை மாரி யார் நிறைய கஷ்டப்படுறாங்களோ பிள்ளை இல்லாமல், ஸோ அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும்.
ஆமாங்க கண்ணு, உங்களுடைய நல்ல மனசுக்கு சீக்கிரமே அம்மா அருள் புரிவாங்க கண்ணு.
எல்லாத்துக்கும் வேண்டிக்குவாங்க.
கண்டிப்பாக எங்களுக்கு நல்லது நினச்சேன். அந்த கோயிலுக்கு நான் ஏதோ செய்வேன், அது அவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அந்த
சரிப்பா, அது முடிஞ்ச உடனே உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யலாம் கண்ணு. சரி கண்ணு, Okay, ரொம்ப thank you thank you கண்ணு.
Thanks thanks.
உங்கள் பேர் என்ன?
பிரதீபா.
உங்கள் பேர் தம்பி?
வெங்கடேசன்.
நீங்கள் உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
நாலு வருஷம் ஆகுதுங்க.
இப்போ எத்தனாவது தடவை வர்றீங்க நீங்கள்?
நாங்கள் பௌர்ணமிக்கு வந்திருக்கோம். அமாவாசைக்கு தான் ஃபஸ்ட்டு தடவை.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க. மூணு அமாவாசைக்கு தொடர்ந்து வரணும் கண்ணு. இது முதல் அமாவாசைக்கு வந்திருக்கீங்க. ஒரு ரூபாய் நாணயம் கட்டணும், தொட்டில் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அம்மனை மடி சுமந்து வந்து நீங்கள் இறக்கிட்டு பச்சை பயிர் பிரசாதம், கும்பப்படையல் பிரசாதம் ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடணும் கண்ணு. நம்பிக்கையோடு சாப்பிடுங்க. அதே மாதிரி மடியை சுமக்கும் போது, அம்மனை மடி சுமக்கும் போது, அம்மா இந்த தடவை உன்னை மடி சுமக்கிறேன் என்னுடைய வயிற்றுல, அடுத்த வாட்டி என் வரும்போது நான் கருவை சுமந்து வரணும், நானும் எல்லா குழந்தைங்களாட்டம் இங்கே வளகாப்பு பண்ணிக்கணும், உன் கோவிலில் இவ்வளவு தொட்டில்கள் இருக்குது, எனக்கு எங்கள் வீட்டில் ஒரு தொட்டில் கட்டுறதுக்கு நீ தாம்மா அருள் புரியணும், நிச்சயமாக நீ அருள் புரிவேன்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் வந்திருக்கோம், உன் பாதத்தை நாங்கள் தொட்டுட்டோம், நாங்கள் என்ன பாவம் செஞ்சுருந்தாலும் எங்களை மன்னித்து எங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுமா.
ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் வளப்பக்குடி கிராமத்தை சார்ந்த கார்த்திகேயன் ரம்யா தம்பதிகள் திருமணமாகி ஒன்றை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு பெண் குழந்தையப்பா அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து ஆனி அமாவாசை என்று அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசியத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
ஹலோ கண்ணு, உங்கள் பேர் என்ன கண்ணு?
ஸ்ரீதேவி.
நீ உங்கள் பேர் தம்பி?
பிரகாஷ்ங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பொள்ளாச்சி. ஆமாம்.
பொள்ளாச்சியிலேருந்து வரீங்க. இது எத்தனாவது டைம் வர்றீங்க?
இது மூணாவது டைம் வருது.
மூணாவது டைம்.
குழந்தை வரத்துக்காக வரீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது கண்ணு?
ஏழு வருஷம் ஆச்சு.
ஏழு வருஷம் ஆச்சு.
ஆ
நம்பிக்கையோடு வாங்க.
சரி.
நிச்சயமாக இப்போ மூணாவது தடவை வந்திருக்கீங்க. கண்டிப்பாக இந்த தடவையே உங்களுக்கு வந்து நல்லது ஒரு கரு உண்டாகணும்னு நான் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேன் கண்ணு.
சரி சரி
கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. சரியா கண்ணு?
சரி.
ஓகே.
அன்னைக்கு வந்து பேர் கொடுத்துட்டு போனாங்க.
ம் ஆமாம்.
பேர் ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு உங்களை பார்த்தா அப்புறம் நீங்கள் போயிட்டீங்களாம்மா?
அப்படியா கண்ணு?
ஆமாம்.
சரி கண்ணு, நான் இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, நான் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு.
ஆ ஆ சரி.
ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ.
ஓம் சக்தி. சேலம் அம்மாபேட்டை மௌனிஷா முரளிதரன் தம்பதிகள் திருமணமாகி ஓராண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படல் பிரசாதம் எத்தனை மாசமா சாப்பிட்டீங்க?
ஒரு மாசம் தாங்க சார்.
கும்பப்படல் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து ஆனி அமாவாசை நன்னாள நின்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்த அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்த்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்து முன்னாடி சொந்த பந்தத்து முன்னாடி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. முத முத அம்மா ஆளை எப்படிம்மா தெரியும்?
அப்பா சொல்லி தான் தெரியும். அப்பா என் அம்மா இந்த வீடு தான், ஊரு தான்.
சரிம்மா
அவங்க சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு மூணு மாசம் எங்கனால வரவே முடில.
சரிம்மா சரிம்மா.
அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நாலாவது மாசம் தான் எங்கனால சரி போய் தான் பார்க்கலான்னு வந்தோம்.
கூட்டம் நிறையா தான் இருந்துச்சு. அப்போ கூட திரும்பி போயிடலான்னு நினச்சோம்.
சரிம்மா.
இருந்தாலும் சாமி கும்பிட்டு கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் மேலே இருந்திருப்போம் சாமி.
எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க? சரிம்மா, பரவாயில்ல. நீங்க அப்போ வந்திருக்கீங்க. அப்போ மூணு மணி நேரத்துக்கு இப்பெல்லாம் வரவங்க பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் நிக்கிறாங்க. இருந்தாலும் திரும்ப போயிடலாம்னு நினைச்சீங்க. இருந்தாலும் அம்மா ஏதோ ஒரு நம்பிக்கையை ஊட்டி நிக்க வச்சிருக்காங்க. நம்பிக்கையோட வந்து சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான அம்மாவே உங்களுக்கு மகளாக வந்து பிறந்திருக்காங்க. இந்த சந்தோஷம் இன்னும் நிலைச்சு அடுத்த குழந்தை உங்களுக்கு ஆண் வாரிசாவே கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. நன்றி. ஓம் சக்தி பராசக்தி.
இப்போ பாத்தீங்கன்னா என் அன்பு அக்கா வந்து எனக்கு வந்து டைரி மில்க் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை காமிங்க, எவ்வளவு பெரிய டைரி மில்க்னு காமிங்க.
This is dedicated to my younger brother.
என்னது திரும்ப சொல்லுங்க.
சாக்லேட் பாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கேன்.
எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ண போறாங்க. எப்படி இருந்துச்சு? சாப்பிட்டீங்கல்ல?
நல்லா இருந்தது கண்ணு.
சாப்பிடவே இல்லை, ஆனா வந்து சாப்பிட்டேன்னு சொல்றீங்களே.
நல்லா இருந்தது, நீ கொடுத்தது நல்லா இருந்தது.
சாப்பிட்டீங்களா? சரி மா.
சாக்லேட் நல்லா இருந்தது.
அதாவது சாக்லேட் வந்த நேரம் உனக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் நடந்துரும். என்ன சாக்லேட் மாதிரியே உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கும்.
White chocolate.
White chocolate. ஓகேவா? ஓகேவா? நான் சொல்லிட்டேன் இவங்க கிட்ட சொல்லிட்டேன்.
அவங்கள எடுங்க.
இல்ல இல்ல, இது வந்து டெம்பிள் பிளாக் போய் ஃபேமிலி பிளாகா மாறிடுச்சு இப்போ.
ஜாலியா கொடுத்தா இவங்க என்ன சொல்றாங்க? ஏங்கண்ணு
ஆக்சுவலி ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த சாக்லேட் மட்டும் நான் சாப்பிட்றதா இருந்துச்சு. நான் ஓபன் பண்ண உடனே எல்லாரும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டாங்க, அப்புறம் கொடுத்தாச்சு. அதுல இங்க ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டு இருக்காங்க. டீ சுடுது, பாத்து பாத்து பாத்து. ஒரே ஃபன்னா போயிட்டு இருக்கு இன்னைக்கு.
Very good
okay bye. ஆ இது சொல்ல மறந்துட்டேனே. Thank you thank you chocolate வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.
Welcome brother.
Okay okay bye.
Okay bye.
Okay bye சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. ஓகே.
ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டணம் கோட்டை தெருவை சார்ந்த தம்பதிகள், உங்க பேரு?
ராணி ரமேஷ்.
ராணி ரமேஷ் தம்பதிகள் திருமணமாகி மொத வந்து பெண் குழந்தை இருக்காங்க. பெண் குழந்தைக்கு அப்புறம் பத்து ஆண்டு காலம் கருவே தங்காம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. அம்மா முதல்ல பெண் குழந்தையாக எனக்கு கொடுத்திருக்க, இன்னும் அதுக்கப்புறம் நிலையான கரு தங்கலை, உன் ஆலயத்தை நம்பி தேடி வந்திருக்கேன், உன்னை நம்பி நான் கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றேன், அப்படி எனக்கு குழந்தையை குடுன்னு மட்டும்தான் அவங்க வந்தாங்க. ஆனா அவங்க நினைச்சது போல அவங்க பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி அந்த குழந்தைக்கு ஒரு துணை வேணும்னு நினைச்சு வந்தாங்க. அம்மா ஆண் வாரிசாவே அவங்களுக்கு இரண்டாவது மாசமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து இன்று ஆனி அமாவாசை அன்று அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி அன்னதானத்துக்கு ஒரு சிப்பும் அரிசியும் வழங்கிட்டு குழந்தை கையால தொட்டிலும் காணிக்கை அச்சய பாத்திரத்துல வழங்கியிருக்காங்க. அதே போல எடைக்கடை துலாபாரத்துல காணிக்கையும் செலுத்தி இருக்காங்க. உங்களுடைய ரெண்டே மாசத்துல அம்மா கருவை தக்க வச்சு ஆண் வாரிசாவே அம்மா கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம்.
பக்தர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எல்லாரும் வாங்க, ஆனால் இந்த அம்மாவுடைய மகிமையை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் வந்து நாங்கள் இதில் தான் பார்த்தோம், ஃபோன் மூலிமா தான் பார்த்து வந்தோம். இதில் எங்களுக்கு நல்லது நடந்துச்சு. நீங்களும் வாங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கும் நம்புகிறோம்.
ஏன்னா நம்பி வந்த ஆயிரம் ஆயிரம் குடும்பத்துக்கு அம்மா உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு அதிசயித்து அது நிலையான சந்தோஷத்தை, அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத சந்தோஷத்தை அவங்க குடும்பத்துக்கு இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுத்திருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான பக்தர்களுடைய வாழ்க்கையில நிலையான சந்தோஷத்தை கொடுத்து இந்த சேலத்து மகமாய் நித்த நித்தம் அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுவினி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
இந்த அமாவாசையில் என் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட அனைத்து அன்பு உள்ளங்களையும் இப்போ பார்க்கலாங்கன்னு.